ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிளாக்னா, இன்றைக்கி வந்து மார்கழி 1, அது இல்லாமல் பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி நான் எங்கள் வீட்டில் பண்ணேன், நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையிலே வந்து லைட்லாம் போட்டுட்டு வெளியே போனால் நம்ம ஸ்கூபி வந்து ஏஞ்சி மூச்சு பார்க்குறாரு. அவருக்கு போட்டுட்டு போய் கதவை திறந்து பார்த்தா ஒரே இருட்டாக இருந்தது. சரி, அதுக்குள்ளே உள்ள பிரம்ம முகூர்த்த விளக்கு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கோலம் போட போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வாசல்லாம் வந்து விளக்கு ஏற்றிட்டு, அது நடவாசலில் வந்து 2 விளக்கு ஏற்றிட்டு வத்திலாம் காமிச்சிட்டு சாயப்பாக்கெல்லாம் அப்படியே வாசலில் நான் சாயப்பா ஃபோட்டோ ஒன்று ஒன்று வச்சுக்கிறேன். அதுக்கெல்லாம் காமிச்சிட்டு விநாயகர் டைல்ஸ் விநாயகர் ஒன்று ஒட்டிக்கிறோம், அதையும் காமிச்சிட்டு வத்திலாம் இங்கே வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்து பிள்ளையாருக்கு வந்து துளசி மரத்தில் வந்து பிள்ளையாரும் துளசி மரமும் இருக்குது நம்ம போட்டிக்கால. இது ஸ்கூபி வந்து உச்சானதுனால சரி தண்ணி ஊற்றி விட்ருவோம்னு சொல்லிட்டு போட்டிக்காவெல்லாம் கழுவி விட்டுட்டு விளக்கு வந்து விநாயகர்கிட்ட துளசி மரத்திட்டு விநாயகர்கிட்டையும் ஏற்றிட்டு செம்ம காற்று அடிச்சுது. அது இல்லாமல் மூடி விட்டுட்டு அந்த விளக்குல உள்ளே போய் வாசல்லாம் பெருக்கி விட்டுட்டு தண்ணிலாம் தெளிச்சிட்டு 2 வாசப்படி இருக்கும் எங்களுக்கு. வீட்டு வாசலில் ஒரு சின்ன வாசப்படி இருக்கும். மழை பெஞ்சு அந்த சிமெண்ட்டெல்லாம் கரைஞ்சி போயிடுது. ரோட்டாண்ட ஒரு வாசப்படி இருக்கிறதுனால ரோட்டில் போய் தண்ணிலாம் தெளித்து விட்டுட்டு பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சிட்டு சரி அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி காயட்டும், அதுக்குள்ளே போய் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிடலாம்னு சொல்லிட்டு கோலம் போட்டால் லேட்டாக ஆயிரும் கலர் கொடுக்கறதுக்குள்ளே. அதனால் தண்ணியெல்லாம் தெளித்து வச்சுட்டு உள்ளே போய் சாமி ரூமில் லைட்டு போட்டுட்டு பூவெலாம் சாமிக்கு வச்சுட்டு, நேற்று வந்து முருகருக்கு வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். அந்த வெத்தலை அப்படியே இருந்தது. சரி பிரம்ம முகூர்த்த பூஜை வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விநாயகர் காமாட்சி விளக்கெலாம் ஏற்றிட்டு விளக்கு விநாயகர் சரஸ்வதி அம்மா ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கும் வந்து ஒரு விளக்கு போட்டுருவோம் பிரம்ம முகூர்த்தத்துலன்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் எக்ஸாம் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி எக்ஸாம் நல்லா ஏறட்டும்னு சொல்லிட்டு வேண்டிக்கின்னு சரி பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து மார்கழி மாதத்துலேயே விளக்கு ஏற்றலாம்னு சொல்லிட்டு அந்த சரஸ்வதி அம்மாவுக்கும் ஹயக்ரீவருக்கும் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கும் விநாயகருக்கும் நினச்சின்னு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இங்கே வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து நம்ம தாயாருக்காக தான் வந்து மார்கழி மாதம் ரொம்ப உகந்தது. என்கிட்ட ஆண்டாள் அம்மா சிலையும் கிருஷ்ணர் சிலையும் இருக்கிறதால சரி ஆண்டாள் அம்மாவுக்கு வந்து அவங்கக்கிட்டே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் ஆண்டாள் அம்மாக்கிட்டே வந்து 5 விளக்கு வந்து கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்டு தாம்பூல தட்டில் வந்து சாமந்தி பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக வந்து அவுள் வச்சுட்டேன். விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி வத்திலாம் காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி தூபம் போட்டுட்டு நெய் தீபாவனை வந்து காமிச்சிட்டேன். அப்படியே ஆண்டாள் அம்மாட்ட வந்து நம்ம என்ன பிரார்த்தனை வச்சோமோ அதை வச்சுட்டு ஆண்டாள் அம்மாவுக்கு வந்து பூஜையை முடிச்சுட்டு கிருஷ்ணன் ஆண்டாள் அம்மாக்கிட்ட வச்சுட்டு பூஜையை வச்சுட்டு முருகருக்கும் சாமி ரூம் எல்லா சாமிக்கும் காமிச்சிட்டு பூஜையை முடிச்சுட்டு கோலம் போட்டுடலாம்னு சொல்லிட்டு வாசலில் போய் கலர் கோலம் அழகாக போட்டேன். இதான் நான் போட்ட கோலம். பிடிச்சிருந்தா லைக், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு கோலம்.
நான் வந்து லைட்டு போட்டனால கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது. எங்கள் தெரு ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருக்கும். எல்லோரும் செல்லில் லைட்டு வச்சு போட்டிருந்தாங்க. சரி பஜனை வரும்னு சொல்லிட்டு துளசி கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் துளசி வாங்கிட்டு வந்தேன். துளசியும் கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு துளசியை வந்து கட்டி முடிச்சுட்டு போய் காஃபி போட்டுட்டு காஃபி போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். நாங்கள் வந்து துளசியெல்லாம் கட்டிட்டு தாம்பல் தட்டில் வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், நீர் வெள்ளத்தில் தண்ணி பிடிச்சி அந்த தீர்த்தம் மாரி ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு துளசியை வந்து அந்த தண்ணியில் தீர்த்தத்தில் போட்டுட்டு சாமி ரூமில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு சரி காப்பி போய் போடலாம்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் வச்சுட்டு காப்பி நல்லா சூடாக வந்து இந்த பனிக்கு வந்து குடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நல்லா சூடாக வந்து ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு குடிச்சிட்டு தம்பிக்கு வந்து கஞ்சி செய்யலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பாசிப்பருப்பும் முழு பாசிப்பருப்பும் அரிசியும் போட்டு கஞ்சி, அது வந்து குக்கரில் வந்து ஒரு அரிசி ஒரு கால் கப்பு அரிசியும் வந்து ஒரு 100 கிராம் பச்சை பயிரும் கலந்த மாரி கலந்து வச்சுட்டேன். அதை வந்து குக்கரில் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டு உப்பு போட்டு ஒரு 4 விசில் விட்டு வச்சிங்கன்னா கஞ்சி நல்லா வெந்துடும். அது வெந்துட்டோடனே நான் வந்து முழு இடிசல் அரிசி தான் போடுவோம் கஞ்சிக்கு. இடிசல் அரிசி ஆகிட்டு முழு அரிசி போட்டேன். அது நல்லா வெந்துட்டோடனே வந்து அந்த கொஞ்சோண்டு மசிச்சு விட்டு கஞ்சி மசிச்சு விட்டா அதை சாப்பிட அவனுக்கு பிடிக்கும். அதுக்குள்ளே மூலிகை வேர் வந்து தண்ணி அவனுக்கு கொடுக்கணும். அதனால் தம்பிக்கு அதனால் அந்த மூலிகை வேரை வந்து காய வச்சு வச்சுக்கிறேன். அது மிக்சியில் கொஞ்சம் பவுட்ரு பண்ணணும். பவுட்ரு பண்ணிட்டா தண்ணியை கொதிக்க வைக்கணும் ஆயிடுத்து. அதனால் நீங்கள் நார்மல் தண்ணி பாட்டிலில் கொடுத்துட்டு நீ கஞ்சி வந்து லஞ்சுக்கு கொடுத்துட்டேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு ரெசிபி. பஜனை வருதுன்னு சொல்லிட்டு சாமிக்கு வந்து நெய் தீபாராதனை எடுத்து வச்சேன். பஜனை வந்து எப்பவுமே 6 மணிக்கெலாம் வந்துடும். இன்றைக்கி வந்து லேட் ஆகிட்டு ஒரு 6:30 7 ஆகிட்டு பஜனையும் நல்லா படிச்சுட்டு உள்ளே வந்து தீபாராதனையும் காமிச்சிட்டேன். ஃபுல்லாக சாமிக்கெல்லாம் காமிச்சிட்டு ஆண்டாள் அம்மாக்கெல்லாம் காமிச்சிட்டு கிருஷ்ணருக்கு காமிச்சிட்டு அங்கே வச்சுட்டு நீர் விளையிட்டு முடிச்சுட்டு முருகருக்கு வந்து 48 நாள் வந்து வெத்தலை தீபம் போடுறேன்னு சொல்லிட்டு முருகருக்கு வந்து வெத்தலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு 6 வெத்தலை கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் வந்து சாமந்தி பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு விளக்கு 6 விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு வெத்தலை காம்பு போட்டுட்டு தீபம் ஏற்றி சஷ்டி கோலம் வந்து போட்டுட்டு இந்த சஷ்டி கோலம் வந்து இந்த அச்சு ஒன்று வாங்கிக்கிறேன்.
ஆசைப்படாதப்பா, கோபிக்காத, கோவப்படாத, நீ ஃப்ரீயா விடு. முருகன் இருக்கார், பார்த்துப்பாருன்னு சொல்லி மனசை கொஞ்சம் அடக்கி வை. கடுங்கோள் மனத்து கொடுங்கோல் வெகுளியை, வெகுளின்னா என்ன? கோவம். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படாதீங்க, ஆசைப்படாத.
அந்த அச்சியில் சூப்பராக இருக்குது. அந்த சஷ்டி கோலம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பத்திலாம் காமிச்சிட்டு நெய் தீபம் நான் காமிச்சிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.